அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتمروا بينكم بمعروف وإن تعاسرتم فسترضع له أخرى. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்றைய தினம் சில தகவலை நாம் பார்த்தோம். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு அமுதூட்டுவதனால் என்னென்ன சிறப்புகள் கிடைக்கின்றன, அதற்கென்று முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட சில தகவலை நாம் அறிந்தோம். அந்த அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவது போல, வஅத்தமிரு பைனக்கும் பிமஅரூஃப், பாலூட்டுவது குறித்து நல்ல முறையில் உங்களுக்கிடையே ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். வயின் தாசர்த்தும், இதில் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் ஃபசத்துர்லிஉ லஹு உஹ்ரா, அக்குழந்தைக்கு மற்றவர்களை மற்றவளை அதாவது செவிலித்தாயை கொண்டு பாலூட்டட்டும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக அன்றைய அரபு பெண்களின் நிலை எவ்வாறு இருந்திருக்கின்றது என்பதை நாம் பார்த்தால், தங்கள் வயிற்றில் பிறக்காத பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதை பெண்மையின் பெருமைக்குரிய அடையாளமாக அன்றைய அரபு பெண்கள் கருதினார்கள். அதன் மூலம் புதிய குடும்பங்களுடன் இரத்த உறவுகள் உண்டாகி அது சமூக அந்தஸ்தையும் பாதுகாப்பையும் வழங்குவதாக அன்றைய அரபு பெண்கள் கருதினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாக இருந்தபோது அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் செவிலித்தாய் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் குழந்தையை கொடுத்து பாலூட்டி வளர்க்க சொன்னார்கள் என்பதாக பல ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ப்பு தாயான ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் பாலு உண்ணதின் காரணத்தினால் என்னென்ன மரியாதையை அவர்களுக்கு செலுத்தினார்கள் என்பதையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பல ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதன் மூலம் நாம் விளங்கும் விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செவிலித்தாயின் மூலமாக பாலூட்டப்பட்டுள்ளது என்றால் அதன் அவசியம், முக்கியத்துவம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அவ்வாறு அமுதூட்டாத பெண்களின் நிலை என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு விவரித்து கூறுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், அபு உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இப்னு ஹுசைமா, இப்னு ஹிப்பான், ஹாக்கிம் அல் பிதாயா வன் நிஹாயா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நான் உறங்கிக் கொண்டிருந்த போது ஒரு நாள் நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது என்னிடத்துல இரு வானவர்கள் என்ன செஞ்சாங்க, வந்து என்னை கரடு முரடான ஒரு மலை பகுதிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு சில பாம்புகள் என்ன செஞ்சுன்னா பெண்களின் மார்பகங்களை கொட்டி கொண்டிருந்தது. அந்த கரடு முரடான பாலையில பா பாதையில என்னை கூட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்கு சில பாம்புகள் என்ன செய்கின்றது, பெண்களின் மார்பகங்களை கொட்டி கொண்டிருந்தது. நான் கேட்டேன், அந்த இரு வானவர்களிடத்துல நான் கேட்டேன், மபாலு ஹா உலாஇ, இவர்களின் நிலை என்ன, ஏன் இவங்க இவ்வாறு வேதனை செய்யப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், அந்த இரு வானவர்களிடத்திலும் கேட்டேன், இவ்வளோ பெரிய ஒரு வேதனை செய்யப்படுகின்றது, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அந்த இரு வானவர்களும் இவ்வாறு பதில் சொன்னாங்க. ஹா உலா இல்லாத்தி எம்னஇன அவுலாதஹுன்ன அல்பானஹுன்ன, அதாவது இவர்கள்தான் தன் குழந்தைகளுக்கு மார்பகங்களில் பால் கொடுக்க மறுத்தவர்கள் என்று பதில் கூறி அதனால் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு தகவலை என்ன செஞ்சாங்க, அந்த இரு வானவர்களும் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்க மறுத்தால் அந்த தாயினுடைய நிலைமை என்ன, எவ்வாறெல்லாம் வேதனை செய்யப்படுகின்றாள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாது, இன்றைய சில பெண்களின் நிலைமைகளை நாம பார்க்கிறோம். பெண்கள் தங்களுடைய அழகு பாதிக்கப்படும் என்பதற்காக தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்த்து விடுகின்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஏன்னா குழந்தைக்கு அதிகமாக பாலை கொடுத்துட்டோம்னா நம்முடைய அழகெல்லாம் போயிரும் அப்படிங்கிற ஒரு இழிவான அந்த செயல் அந்த பெண்களுடைய நிலைமைகளை எவ்வாறெல்லாம் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில உருவாக்குகின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆனா தாய்ப்பால் கொடுக்காத பெண்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என அமெரிக்காவின் பிட்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மருந்தியல் மற்றும் நோய்களினுடைய பேராசிரியர் ரியர் எலினா பிம்லா ஸ்வர்ஸ் தலைமையிலான ஒரு குழுவினர் என்ன செஞ்சாங்க, செய்த மருத்துவ ஆய்வுகள் ஒன்று நமக்கு எச்சரித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய அமுதின் மூலமாக, தாய்ப்பாலின் மூலமாக பெண்களுக்கும், அதாவது அந்த தாய்களுக்கும் பலவிதமான ஆரோக்கியங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. அவ்வாறு கொடுக்காத பெண்களுக்கு பலவிதமான நோய் தொற்றுகள் ஏற்படுகின்றது அப்படிங்கிறதையும் நமக்கு மருத்துவ ஆய்வுகள் விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்துல வாழ்றப்ப நமக்கு இஸ்லாம் காட்டி தந்த வழியின் பிரகாரம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் அமுதூட்டுவதன் மூலமாக அந்த குடும்பமே என்ன செய்கின்றது, ஆரோக்கியத்தை பெற்ற நிலைமையில் அல்லாஹ்வின் அருளையும் பெற்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷஃபாத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை இந்த குடும்பம் பெறுகின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் பாதுகாத்து குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அமுது சரியான முறையில் பின்பற்றி அதன் மூலம் பல ஒழுக்கங்களையும் பெற்று அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.